ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களானது எப்படி இருக்க போகுது, ரிஷபராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் வந்து நிகழ இருக்குது, என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகளானது இருக்குது, மேலும் இந்த நாட்களை நீங்கள் எளிமையாக கடந்து வரத்துக்கு என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றத பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோட தான் இந்த பதிவானது இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள். ரிஷபராசி நேயர்களுடைய குணங்கள் வந்து ரிஷபராசி நேயர்களுக்கே வந்து தெரியாமல் தான் இருக்குது. ஆனால் இந்த பதிவில் ரிஷபராசி நேயர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படின்றத பற்றியும் முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. ஸோ ரிஷபராசி நேயர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாம் வீடியோவை வந்து முழுமையாக பாருங்கள். பொதுவாக ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு ஒரு கிரகம் பயிற்சியாகும் பொழுது அதனுடைய தாக்கத்தை பன்னிரெண்டு ராசிகளுக்குமே வந்து கொடுக்கும். இதில் ஒரு சில ராசிக்கு நல்ல பலன்களையும் ஒரு சில ராசிக்கு தீய பலன்களையும் கொடுக்கறது உண்டு. இதுதான் வந்து ஒவ்வொரு கிரகத்துக்குமே இருக்கக்கூடிய தன்மைகள். அதனால் இந்த கிரகங்களுடைய பயிற்சிகள் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படின்றது ஏற்பட ஆரம்பிச்சிடுது. ஸோ ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எல்லாரையுமே வசீகரிக்கக்கூடிய அளவுக்கு அழகான ஒரு தோற்றத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய கண்களுக்குன்னே தனியான ஒரு அழகு இருக்கும். மற்றவங்களுக்கு சிறந்த உதாரணமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, சாமர்த்தியக்காரங்களாக இருப்பாங்க. சாதுரியமாக பேசியே எல்லாத்தையும் வந்து செய்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா என்ன விஷயம், அதாவது பேசினாலுமே ஏங்க குறையாக பேசினாலுமே கூட அது மற்றவங்க வந்து கண்டுபிடிக்காத மாதிரி சுற்றி வளைச்சி வந்து பேசக்கூடியவங்க இவங்க தான். அந்த வகையில் இவங்களை வெல்றதுக்கு ஆட்களே வந்து கிடையவே கிடையாது. இவங்கள மாதிரி பேசவும் முடியவும் முடியாது. அவங்க ஆனால் நம்மளை கேலி கிண்டல் தான் பண்ணுவாங்க. ஆனால் அது வெளிப்படையாக தெரியவே தெரியாது. அதை நாசுக்காக வந்து செய்யக்கூடியவங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து ஒரு தனி குணம் இருந்தாலுமே கூட ரிஷபராசிக்காரங்கள் பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருப்பாங்க. ஆண்களை விட பெண்கள் வந்து நிறைய விஷயங்கள் வித்தியாசமாக இருப்பாங்க. பெண்களுடைய குணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காதல், திருமண பொருத்தம், வேலை, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா ரிஷபராசியில் பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா இரக்க குணம் கொண்டவங்களாக இருப்பாங்க. ஸோ மற்றவங்க வந்து எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பெரும்பான்மையானவர்கள் பார்த்தீங்கன்னா இவங்களை ஒரு பொருட்டாவே வந்து மதிக்கவே மாட்டாங்க. ஸோ அதை பற்றியெல்லாம் இவங்க எப்போதும் கவலையும் படுறதும் கிடையாது, கண்டுக்கவும் மாட்டாங்க. தொடர்ந்து வந்து அன்பு செலுத்தக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. ரிஷபராசியுடைய பெண்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த அன்பை யாருக்கிட்ட அதிகமாக வந்து எதிர்பார்ப்பாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை துணைக்கிட்ட அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. துணை பார்த்தீங்கன்னா தன் மீது அதிகமாக அன்பு செலுத்தணும் அப்படின்றதுல வந்து இவங்க வந்து ரொம்ப ரொம்ப குறிக்கோளாக இருப்பாங்க. ரொம்பவே வலிமையானவர்களாகவும் நம்பிக்கைக்குரியவர்களாகவும் இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா தன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்கள்ட்டெல்லாம் அதிகமாக அன்பு வந்து செலுத்தக்கூடியவங்க தான்.
ஸோ இப்படி அன்புக்கு அடிமையானவர்கள் அப்படின்னு ரிஷபராசினிகளை வந்து நம்ம தாராளமாக வந்து சொல்லலாம். ஸோ அன்பை மட்டும் கொடுத்தீங்கன்னாவே போதும், அவங்க உங்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்வாங்க. ரிஷபராசிக்காரங்க உங்கள் வீட்டில் யாரும் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த குணாதிசயங்களோட இருக்காங்க அப்படின்னு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய மாற்றங்கள் வந்து இருக்க போகுது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு விஷயமுமே வந்து ரொம்ப ரொம்ப உன்னிப்பாக பார்த்து செய்யணும். சொல்லப்போனால் பொறுமையாக வந்து இருக்க வேண்டிய ஒரு டைமிங் தான். அடுத்த பதினைந்து நாட்கள் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நாட்கள் தான். தந்தையோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் நிச்சயமாக. அது ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் ஒரு வேளை வெளியில் இருக்கலாம், நீங்கள் சொல்லிட்டு போகிற விஷயங்களை அவங்க செய்யாமல் இருக்கலாம், தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனைகளை அவங்க வந்து ஏற்படுத்திகிட்டு இருக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு பார்க்க பார்க்கும் பொழுதும் கேட்கும் பொழுதும் அதிகமாக கோபத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய தந்தையோட தான் நிறைய பிரச்சனைகள் ஏற்பட இருக்குது. அதுவும் பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகள்லாம் இருக்குது. இந்த டைமில் நீங்கள் அவசர அவசரமாக எந்த ஒரு முடிவும் எடுத்துடாதீங்க. கணவன் மனைவிக்கிடையும் அப்படி தான். இந்த டைமில் தான் நிறைய அன்பானது அதிகரிக்கும். ஸோ நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. சகோதர வகையிலையும் ஒரு சில பிரச்சனைகள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். என்னதான் சகோதர வகையில் உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டாலுமே கூட அவங்களால பெருசாக உங்களுக்கு பாதிப்பு அப்படின்றது எதுவும் இருக்காது. சின்ன சின்ன பிரச்சனைகள், சண்டைகள் அப்படின்றது அது வரும் போகும். அது வந்து நம்ம ஒரு பொருட்டாவே எடுத்துக்க கூடாது. அந்த மாதிரி தான் ரிஷபராசிக்காரங்க இந்த டைமில் வந்து உங்களுடைய காலங்களை வந்து நீங்கள் நகர்த்தணும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் வாகன வகையில் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கலாம். ஸோ வண்டி வாகனம் வச்சுருக்கக்கூடியவங்க, ட்ராவல்ஸ் வச்சுருக்கிறவங்க, இல்லை வாடகைக்கு வண்டி ஓட்டக்கூடியவங்க, நீங்களாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வண்டி அடிக்கடி வந்து செலவு வைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும். இல்லை புதுசாக நீங்கள் வேறு எங்கேயும் போகணும் தொலைதூரமாக அப்படின்னா முன்னாடியே வந்து உங்களுடைய வெஹிக்கிளை நீங்கள் செக் பண்ணிட்டு போகிறது நல்லது. அதுக்காக ஒரு செலவு அப்படின்றது இருக்க போகுது. அந்த செலவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இதெல்லாம் சரி பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் பண தேவை இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. உறவினர்களோட மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஏட்டிக்கு போட்டியாக பேசுறது, சண்டை போடுறது இதெல்லாம் தேவையில்லாதது. அதெல்லாம் வச்சு ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத பண வரவுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. அது எப்படி நடக்கும் அப்படின்னா உங்களுடைய கிரக சூழ்நிலைகள் வந்து கரெக்டாக இருந்து உங்களுடைய தசாபுத்திகள் நல்லா நடந்துகிட்ருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கான அமைப்பு இருக்குது. ஸோ எல்லாருக்கும் அமையுமா அப்படின்னா கிடையாதுங்க. ஒவ்வொருவருக்குமே அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் முழுமையான பலன்கள் தெரியும். ஏன்னா அவங்க பிறந்திருக்கக்கூடிய நேரம், காலம், இடம் இப்படி பார்த்து நிறைய விஷயங்களில் வந்து மாற்றங்கள் இருக்கும். ஸோ ராசி ஒன்றா இருக்கலாம், ஆனால் நட்சத்திரங்கள் வேறையாக இருக்கும். ஒவ்வொரு விஷயங்களுமே வந்து மாறுபடும் பொழுது அதற்கேற்ப பலன்களும் மாறுபாடு அடையும். அதனால் ஒரு பொதுவான பலன்களை மட்டும்தான் நம்ம வந்து பார்ப்போம். நீங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது தான் முழுமையான விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஒருவேளை அப்படி நீங்கள் எதுவும் பார்த்து தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா நம்முடைய வீடியோவில் ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க, அந்த நம்பரை மறக்காமல் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான பலன்களை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த காலகட்டங்களில் ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா அடிக்கடி எங்கேயாவது வெளியூர் பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வேலை விஷயமா இருக்கலாம், ஆரோக்கிய விஷயமா இருக்கலாம், பிஸ்னஸ் ரீதியாக நீங்கள் மீட்டிங் போகிறதுக்கு அது மாதிரிலாம் கூட இருக்கலாம். ஸோ ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் இந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து பயணிப்பீங்க. அப்படி ஒரு வேளை பயணித்து போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய கைப்பொருட்களை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. ஏதாவது மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஒரு வேளை களவு போகலாம், திருடர்கள் மத்தியில் கூட நீங்கள் கவனமாக இருக்கணும். நண்பர்கள்ட்ட இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்திகள் வந்து கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். ஸோ ஒரு வேளை நீங்கள் கடன் கேட்டிருக்கலாம், இல்லைன்னா அவங்க மூலிமா ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் அவங்கள்ட்ட எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக டிலே ஆகத்தான் செய்யும். அதுக்காக நீங்கள் அவங்களோட கோவப்படுறதுனாலையோ சண்டை போடுறதுனாலையோ எந்த பிரயோஜனமும் கிடையாது. எது எப்போ நடக்கணும்னு இருக்கோ அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு வந்து உங்களுடைய நாட்களை வந்து நீங்கள் கடந்து வாங்க. இல்லை ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக நீங்கள் ஏதாவது ஒரு கோவிலில் வேண்டுதல் வச்சுருப்பீங்க, அந்த பிரார்த்தனையை வந்து நிறைவேற்ற முடியாமல் தவிச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இது இப்போ வந்து அதற்கான அமைப்பெல்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சுருக்கீங்களோ, எந்த ஆலயத்தில் வச்சுருக்கீங்களோ அதை போய் முதல்ல நீங்கள் நிறைவேற்றிட்டு வந்துடுங்க. அதற்குரிய அமைப்புகள் வந்து கிடைக்கும் போதே செய்கிறது தான் நல்லது. இல்லைன்னா நம்ம போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தாலுமே கூட அது நடக்காது. ஸோ இந்த வாய்ப்பு இப்போ வந்து கூடி வரப்போகுது. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அடுத்தடுத்த நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்கும். அலுவலக வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ வேலை ரீதியாக உங்களுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. ரொம்ப கலகலப்பான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்கும். எதிர்பார்த்த சலுகைகளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் வந்து நல்லபடியாகவே இருக்கும். இது வரைக்கும் உங்களுக்கு கிடைக்காம இருந்திருக்கலாம், ஆனால் இனி வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் பணி சுமை மட்டும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வழக்கத்தை விட கொஞ்சம் கடினமாக உழைக்கிற மாதிரிலாம் இருக்கும். நேரம்லாம் பார்க்கக்கூடாது. நேரங்காலம் பார்க்காம உழைச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்கும். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்களோ உங்களுடைய விருப்பப்படி வந்து நடக்க ஆரம்பிக்கும் எல்லா விஷயமும். வியாபாரம் செய்யக்கூடியவங்களாம் அப்படி தான். புதிய முயற்சிகளில் மட்டும் தயவு செஞ்சு ஈடுபடாதீங்க. அதுவும் பெரிய அளவில் முதலீடுகள் கண்டிப்பாக நீங்கள் செய்யவே கூடாது. எப்போதும் போல் என்ன செய்துட்டு இருக்கீங்களோ அதையே செய்துக்கோங்க. இந்த பதினைந்து நாட்கள் பதினஞ்சு நாட்களுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு கிரகம் மாறும். மாறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இன்னொரு மாற்றம் கண்டிப்பாக உருவாகும். இந்த டைமில் மறைமுக தொல்லைகளும் கூட ஏற்படும். ஸோ எதிரிகளால் உங்களுக்கு விரோதிகள் யார் இருக்காங்களோ அவங்க மூலிமா மறைமுகமாக நீங்கள் பிரச்சனைகளை பார்ப்பீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ எல்லா விஷயங்களும் பொறுமையாக மட்டும் இருந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்கோங்க. தேவையில்லாமல் அவங்கள்ட்டெல்லாம் சண்டை போடாதீங்க. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் உங்களுக்கு இருக்குது. வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு அப்படி தான். வேறெல்லாம் பெருசாலாம் பிரச்சனை இருக்காது. ஆனால் கொஞ்சம் வேலை மட்டும் கடினமாக இருக்கும். நீங்கள் முன்னாடி செய்கிறத விட இப்போ கொஞ்சம் கூடுதலாக உழைக்கிற மாதிரி இருக்கும். அதிகமாக வேலை செய்கிறதுனால உடல் அசதிகள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஒர்க் ப்ரெஷர் ஆனது இருக்கும். அதனால டென்ஷன் வரும். ஸோ அப்பப்போ உடம்பு சரியில்லாமல் போகிறது, தலைவலிக்கிறது இதெல்லாம் வந்து ஏற்படும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து எடுத்துக்கக்கூடாது.
ஸோ இது வழக்கம் போல் அப்பப்போ வரும், அப்பப்போ போயிடும், அந்த மாதிரி தான். ஆனால் பெருசாக பாதிப்பெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. ரிஷபராசினிகளுக்கு பார்த்தீங்கன்னா பண பிரச்சனைகளும் ஒன்றும் கிடையாது. எல்லா விஷயங்களும் நீங்கள் நினச்ச மாதிரியே நடக்கிறதுக்குரிய நாட்களானது நடந்துகிட்டு இருக்குது. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களும் இன்னும் சிறப்பாகவே இருக்கும். தொடர்ந்து நீங்கள் முருகனை வழிபாடு செய்யுங்க. முருகப்பெருமானை வழிபாடு செய்ய செய்ய உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நிறைய மாற்றங்களை வந்து பார்க்க முடியும். முருகன் மீது நம்பிக்கை இருக்குது அப்படின்னா ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் கந்த சஷ்டி கவசம் கேளுங்க, பாடுங்க, படிங்க. இதெல்லாம் வந்து செய்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது செஞ்சீங்க அப்படின்னா நிறைய மாற்றங்கள் வந்து பார்க்கலாம், நல்ல விஷயங்கள் நடக்கும். கண்டிப்பாக இதெல்லாம் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் இது போல சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.